மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மொத்தமாக ஒரு நாலு வருஷமா ஒரு அரசியல் கட்சி நம்முடைய மாநிலத்தில் தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய ஆட்சியினுடைய சாதனைகளை பொறுத்து கொள்ள முடியாமல் மக்களிடத்தில் எப்படியாவது ஒரு அவப்பெயரை உருவாக்க வேண்டும், கெட்ட நோக்கத்தோடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக மக்களிடத்தில் ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்று பூத கண்ணாடி போட்டு தேடி பார்த்தாங்க.
நீக்கியாச்சு, நீக்கியாச்சு.
ஒன்றுமே கிடைக்கல. கொஞ்ச நேரம் சாட்டையில் கூட அடிச்சுக்கிட்டாங்க, எதுவுமே கிடைக்கல. கடைசியா ஒரு அவங்க கையில் இருக்கக்கூடிய ஒரு துறையை கையில் வச்சு சோதனை என்ற பெயரில் சம்பந்தம் இல்லாதவங்க இடத்துல எல்லாம் சோதனை நடத்தி, அந்த துறைக்கும் அந்த நபர்களுக்கு சம்பந்தமே இல்லை, அவங்க இடத்துலலாம் சோதனை நடத்தி கடைசியாக ஒரு பத்திரிகை செய்தி, பதினாலாம் தேதி பட்ஜெட்னா பதிமூணாம் தேதி மாலை அவசர அவசரமாக ஒரு பத்திரிகை செய்தி கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னா, பத்திரிகையில் பட்ஜெட்டில் வரக்கூடிய திட்டங்கள் நாட்டு மக்களிடத்தில் சென்று விடக்கூடாது, மாண்பு முதலமைச்சர் இருக்கக்கூடிய நற்பெயரை பொதுமக்கள் பாராட்டி விடக்கூடாது என்ற குறுகிய மனப்பான்மையோடு அவசர அவசரமாக அந்த பத்திரிகை செய்தி வருது. அந்த பத்திரிகை செய்தி வர்றதுக்கு முன்னாடியே அந்த கட்சியோட தலைவர் அந்த எண்ணிக்கையை சொல்றார். முன்னாடி ஒரு நாள் முன்னாடி சொல்ற செய்தி அடுத்த நாள் பத்திரிகை செய்தியா வருது. நாங்கள் இன்ன வரைக்கும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். செய்தி வந்த பிறகு அடுத்த நாங்கள் கேட்டோம், எதன் அடிப்படையில் அந்த சோதனை நடைபெற்றது, எந்த முதல் தகவல் அறிக்கையை எடுத்துக்கொள்ளப்பட்டது, எந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை, இதுவரைக்கும் அதுக்கு விளக்கம் இல்லை. இதுவரைக்கும் அதுக்கு விளக்கம் இல்லை. ஒரே ஒரு கருத்தை மட்டும் அவங்க முன்னாடி எடுத்துட்டு போறாங்க. என்னன்னா, நான்கு ஆண்டு காலம் செய்யப்பட்ட சாதனை, இந்த பட்ஜெட்டில் மாண்பு முதலமைச்சர்களுக்கு வழங்கியிருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்கள் மக்களிடத்தில் சென்றுவிடக் கூடாது என்ற குறுகிய மனப்பான்மையோடு அரசின் மீது அவதூறுகளை பரப்பலாம், குறுகிய நோக்கத்தோடு மக்களிடத்தில் ஒரு மோசமான சூழ்நிலையை எடுத்து செல்லலாம் என்று அவர்கள் எண்ணுகின்ற எண்ணம் ஒருபோதும் ஈடேறாது. அந்த கணக்கு அவங்களுடைய மனக்கணக்கு, அந்த கணக்கு அவருடைய மனக்கணக்கு. மாண்பு உறுப்பினருக்கு சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதியில் டாஸ்மாக் குறித்து எந்த விதமான வாக்குறுதியும் இடம்பெறவில்லை. முதல்ல எடுத்து படிச்சு பாருங்க. படிப்படியாக குறைப்போம்னு சொல்லி சொன்னான்னு சொல்றாங்க. எந்த வாக்குறுதியுமே இல்லை. இருந்த போதும் கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் மக்கள் நலன் கருதி அறுநூத்தி மூன்று கடைகளை குறைத்திருக்கின்றார்கள். அறிவிப்பு ஐநூறு தான், ஆனால் நூற்றி மூன்று கடைகள் பொதுமக்கள் வேண்டாம் என்று சொன்ன இடத்தில் பள்ளி, கல்லூரிகள், ஆலயங்கள் இருந்த இடங்களில் இருந்த கடைகள் நூத்தி மூன்று கடைகள் கூடுதலாக மூடப்பட்டு அறுநூத்தி மூன்று கடைகள் மூடப்பட்டிருக்கின்றன. எனவே அரசு என்பது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து படிப்படியாக முழுவதுமாக இரும்பு கரம் கொண்டு அடக்கக்கூடிய ஒரு அரசை மாண்பு முதலமைச்சர்கள் திராவிட மாடல் அரசை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல எப்படியாவது ஒரு அவதூறுகளை பரப்பி மக்களிடத்தில் ஒரு தீய கருத்தை கொண்டு சென்று விடலாம் என்று நினைக்கின்றார்கள். ஒருபோதும் அது ஈடேறாது, ஒருபோதும் நிறைவேறாது. மீண்டும் ஒரு முறை கேட்கின்றேன், எந்த முதல் தகவல் அறிக்கை எந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட தகவல் அறிக்கை என்பதெல்லாம் எடுத்து சொல்லாமல் சோதனை என்ற பெயரில் அரசின் மீது அவதூறை பரப்புவதற்கு முயற்சி செய்வது ஒருபோதும் ஈடேறாது.
சிந்தனை செல்வன்.
நன்றி.